வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேச்சேரியில் உள்ள ஆட்டு சந்தையில் தாங்க இருக்கோம். வழக்கம் போல் புதன்கிழமானா நம்ம சந்தைக்கு வெள்ளாடுகளும் செம்மறி ஆடுகளும் நிறையா வந்து விற்பனைக்கு வர்றது நம்ம கேள்விப்பட்ட ஒன்று தாங்க. ஆனால் இந்த வாரமும் அதிகமாக வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சேலம் கோட்டை மாரியம்மன் பண்டிகை. அது மட்டும் இல்லாமல் நிறையா இடங்களில் மாரியம்மன் பண்டிகை நடக்குது. அதனால் பார்த்திங்கன்னா சின்ன குட்டியோட நிறைய கிடாய்கள் வந்து நிறையா வந்திருக்கு. ஆட்டுக்குட்டியோட ரேட்டு எப்படி இருக்கும், எந்த டைமில் வந்தால் ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு கமெண்டில் கேட்டிருக்கீங்க. அதாவது பார்த்திங்கன்னா கிடாயெல்லாம் மினிமமே பத்தாயிரத்துலேருந்து இருபது முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க பெரிய கிடாயெல்லாம். சின்ன ஆட்டுக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா மினிமம் மூணாயிரம் ரூபாயிலேருந்து அதுவுமே ஒரு ஏழாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு டு ஏழாயிரம் வரைக்கும் ஒரு நார்மலான குட்டி போயிட்டுருக்குங்க. அதாவது பில்லு திங்கிற குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் மருந்து புல் சாப்பிட்ற குட்டி ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து விலை ஆரம்பிக்குது. அது வந்து நம்ம சைஸு பொறுத்து ஒவ்வொரு ரே ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் ரேட்டு அப்படிங்கிறது மாறி மாறி வருதுங்க. அது இல்லாமல் இங்கே லோக்கலில் மட்டும் இல்லாமல் மேச்சேரி சுற்றி இருக்க கிராமங்கள் மட்டும் இல்லாமல் ஊர்கள் மட்டும் இல்லாமல் வெளியில் இருந்த ஆடுகளும் நிறையா வந்து இங்கே விற்பனைக்கு வரதா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. விசாரிக்கும்போது மாரியம்மன் பண்டிகை வந்து நிறையா இடத்துல இருக்கிறதுனால ஆடுகளும் கிடாய்களும் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய ஆடுகள் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு வீடியோவை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மேச்சேரியில் வழக்கமாக புதன்கிழமான சந்தை நடக்குது. இந்த சந்தையில் ஆடுகள் வந்து வந்து வாங்கிறதும் விற்கிறதும் வழக்கமாக போயிட்டுருக்கு. உங்களுக்கும் ஆடுகள் தேவைப்படுது அப்படின்னா மேச்சேரி புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆட்டுக்குட்டிகளை வாங்கிக்கலாம். இதில் ஒரு ஹைலைட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வர்றது எதுவுமே பண்ணை ஆடுகள் கிடையாது. ஏன்னா பண்ணையில் சேல் பண்ணுறவங்க அவங்களே கிலோ கணக்கில் சேல் பண்ணிடுறாங்க. இங்கே சந்தைக்கு வர ஆடுகள் எல்லாமே வளர்ப்பு ஆடுகளாக தான் இருக்குது. அதுவும் கிராமத்து சைடில் வளர்க்கக்கூடிய ஆடுகளாக இருக்குது. இது நம்ம பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பண்ணை ஆடு வந்து தீவனத்தட்டு அந்த மாதிரி தீவனத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும். ஆனால் வளர்ப்பாடு அப்படிங்கிறது பல இடங்களில் போய் புற்களை மேய்ஞ்சு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடு தாங்க. இந்த மாதிரி ஆடுகள்லாம் பண்ணையில் வாங்கியும் போய் வளர்க்குறாங்க. இருந்தாலும் பண்ணைக்கு போகாமல் நம்ம சந்தையில் வந்து விற்கிற ஆடுகள்லேருந்து பண்ணையில் இல்லாமல் நார்மலாக வளர்க்கக்கூடிய ஒரு வெள்ளாடு நல்லாடாகவும் இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டிகளை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்குது. நீங்கள் பண்ணை போடுறதா இருந்தாலும் இங்கே குட்டிகளை வந்து வாங்கிக்கலாம். இல்லை வளர்ப்பு வளர்க்குறதா இருந்தாலும் இங்கே வந்து குட்டிகளை வாங்கி வளர்க்கலாம். இல்லை கோயில் பண்டிகைக்கு ஏதாவது விசேஷத்துக்கு கிடாய் வந்து வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். நிறைய கிடாய்கள் வந்திருக்கு, ஆடுகளும் நிறையா வந்திருக்கு, குட்டிகளும் நிறையா வந்திருக்கு. நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம தான் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நிறையா பேர் வந்திருக்கிறாங்க, கொள்முதல் பண்ணிகிட்ருக்காங்க, விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆடு கிடாய் வந்து நிறையா வந்திருக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாரியம்மன் பண்டிகை எல்லா இடையிலும் போயிட்டுருக்கு, அது உங்களுக்கே தெரியும். வழக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமைனா நமக்கு புதன்கிழமை சந்தையில் ஆடுகள் வந்து விற்பனை ஆகிறது வழக்கம்தாங்க. இப்போ நமக்கு தேவையான கிடாய்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்குவாங்க. வெளியூர்லேருந்து வாகனத்தில் கொண்டு வந்து கிடாய்கள்லாம் இறக்கியிருக்காங்க. வாகனத்தெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது நம்ம செம்மறி ஆட்டை பா பார்த்துட்ருக்கோம். இதில் நார்மலான குட்டியிலேருந்து ஓரளவுக்கு பெரிய கிடாய் வரைக்கும் இருக்குது. வாகனத்துலேயும் குட்டிகள் இருக்குது. அது அவங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்க பார்த்துட்டு இறக்கி விட்டு சேல் பண்ணுவாங்க. நிறைய ஊர்கள்லேருந்து குட்டிகள் வந்து இங்கே விற்கிறதாகவும் வாங்குறதாகவும் வாங்கிட்டு போகிறதாகவும் மக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மோஸ்ட்லி ஒரு மூன்று மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாத குட்டிகள் வந்து நிறையா வந்திருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த சைஸில் இருக்கிற குட்டிகள் தாங்க நிறையா வந்து விரும்புகிறாங்க. இப்போது ஒரு மூன்று மாதத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த குட்டிகள்லாம் கிடாயாக தே வந்துடும். அப்போ வந்து அவங்க கோயில் விசேஷத்தையோ ஒரு பண்டிகையோ செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ வாங்கி வளர்த்தா ஒரு குறுகிய ஒரு குறுகிய இடம் இருந்தாவே போதும், அதை வாங்கி வளர்க்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் நிறையா லைக் பண்ணுறாங்க. அதனாலவே பார்த்திங்கன்னா சந்தைக்கு வரக்கூடிய அதிகபட்ச ஆடுகளில் இந்த மாதிரி குட்டிகள்லாம் நிறையா வந்துட்டுருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி தேவைப்பட்டால் கண்டிப்பாக இங்கே வந்து மேச்சேரி சந்தையில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக இருக்கும். பெரிய கிடாய்களும் வந்திருக்கு. எது வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி.